السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. அருமையானவர்களே, அல்லாஹுடைய அருளால் ஃபிக்ஹுஸ் ஸுன்னா நூலில் 103வது பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நிறைவான ஈமானை, இஹ்லாஸை, இறையச்சத்தை, இல்மை, நற்குணங்களை நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. நாம் படிக்கிற பாடங்களினால் நற்பயனை இந்த உலகத்திலையும் நாளை மறுமையிலையும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் செய்ய சொன்னார்களோ அந்த நற்காரியங்களை செய்பவர்களாகவும், அவர்கள் தடுத்த தீய காரியங்களிலிருந்து விலகி இருப்பவர்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்கியருள்வானாக. சொர்க்கத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடனும் அவர்களுடைய குடும்பத்தார்களுடனும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. 103வது பாடமாகிய இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பு. நோன்பை விடுவதில் அச்சமூட்டுதல். நோன்பை விடுவதனால் என்னென்ன பாவம் ஏற்படும் என்பதை பற்றி தான் இன்றைய பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். தலைப்பு அதுதான், அத்தர்ஹீபு, அச்சமூட்டுதல், பயத்தை ஏற்படுத்துவது. மினல் ஃபித்ரி, நோன்பை விடுவது. ஃபி ரமலான், ரமலான் மாதத்துல நோன்பை விடுவதால் அச்சமூட்டப்படுதல். நோன்பை விடுவதனால் என்னென்ன தண்டனைகள், எவ்வளவு பெரிய பாவம் என்று ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி நாம் இன்றைய பாடத்தில் பார்க்க போகிறோம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ், ரமலான் மாதத்துல நோன்பை விடுகிற காரணத்தினால் அவர் இஸ்லாத்தை விட்டே வெளியேறி போய்விடுவார், காஃபிரான மனிதராக அவர் ஆகிவிடுவார் ஏனென்று சொன்னால் அவர் இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்களில் ஒன்றான ரமலான் மாதத்தினுடைய நோன்பை அவர் விடுகிறார். அது நம்ம இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்கள்ல ஒன்று. இந்த முதல் ஹதீஸை நாம் இப்பொழுது பார்ப்போம். நம்பர் 1, இப்னி அப்பாஸின், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ். ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவர்களின் மகனார் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் அவர்களையும் ரெண்டு பேரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால கூறினார்கள். எழுத்து அழிந்திருக்கு. உரல் இஸ்லாமு வ கவாஹிதுத்தீனி, இஸ்லாத்தினுடைய அடிப்படை, வ கவாஹிதுத்தீனி மார்க்கத்தினுடைய அடிப்படை சட்டங்கள், சலாசத்துன் மூன்றாக இருக்கின்றன. இஸ்லாத்தினுடைய அடிப்படை, மார்க்கத்தினுடைய அடிப்படை அம்சங்கள், இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள், மார்க்கத்தின் அடிப்படை அம்சங்கள் சலாசத்துன் மூன்று. அலைஹின்ன அந்த மூன்றின் மீது, இந்த ஹின்னங்கிறது சலாசத்துன், இந்த மூன்றின் மீதுதான் உசிசல் இஸ்லாமு, இஸ்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. மன் தரக வாஹிதத்தம் மின்ஹுன்ன, அந்த மூன்றில் எந்த ஒன்றை யார் விட்டு விடுகிறாரோ, ஃபஹுவ பிஹா காஃபிருன், ஃபஹுவ அவர், பிஹா அந்த ஒன்றின் காரணத்தால் காஃபிருன் காஃபிரானவராக இருக்கிறார். ஹலாலு தம், தம் என்று சொன்னால் இரத்தம், இரத்தம் ஹலாலான, இரத்தம் ஹலாலான அப்படின்னு சொன்னா கொலை செய்வது, அவருடைய இரத்தத்தை ஓட்டி கொலை செய்வது ஹலால், அதாவது கொல்லப்பட தகுதியான காஃபிராக ஆகிவிடுவார். இந்த மூன்று காரியங்கள்ல ஒரு காரியம் செய்கிறவரை தான் நம்ம விட்டு வைக்கணும். மூணு காரியங்கள்ல ஏதாவது ஒன்றை விடுகிறவரை கொலை செய்ய வேண்டும். இந்த மூணு காரியங்கள்ல எந்த ஒன்றையும் விடாமல் இருக்கிறவர் தான் விட்டு வைக்கணும்.
ஆரம்பத்தில் நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம தவறுதலாக சொன்னோம். அதாவது மூணு காரியங்கள்ல ஒரு காரியத்தை விடுறவரை தான் விட்டு வைக்கணும்னு சொல்லி தவறுதலாக சொல்லிட்டோம். அது அப்படி அல்ல. மூணு காரியங்களில் எந்த ஒரு காரியத்தை யார் விட்டு விடுகிறாரோ அவரை கொலை செய்யப்பட வேண்டும். மூன்று காரியங்களில் எந்த ஒன்றையும் யார் விடாமல் இருக்கிறாரோ அவரை தான் நாம் விட்டு வைக்க வேண்டும். அந்த மூன்று காரியங்கள் என்ன? ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வேறு கடவுள் இல்லை என்று சாட்சி பகர்தல். நம்ம ஈமான் கொள்ளணும். ஈமான் கொள்ளாதவர்களிடத்துல யுத்தம் செய்யணும், போர் செய்கிறது. ஈமான் கொள்ளும் வரை, அவர்கள் முஸ்லிம்களாக மாறுகிற வரை அவர்களிடத்தில் போர் செய்யலாம். அடுத்து வஸ்ஸலாத்து அல் மக்தூபத்து, கடமையான தொழுகை, 5 நேர தொழுகையை தொழ வேண்டும். வஸ்ஸௌமு ரமலான், ரமலான் மாதத்துல நோன்பு இருக்கணும். அப்ப இஸ்லாத்தினுடைய அடிப்படை அம்சங்கள் 5ன்னு நமக்கு தெரியும். ஆனா இந்த ஹதீஸ்ல 3 விஷயங்கள் மட்டும்தான் நபி அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. மீதி 2 விஷயங்களை குறிப்பிடல. அது என்ன? ஜக்காத்து, இன்னொன்று ஹஜ்ஜு. 2 விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விட்டுருக்காங்க. அது வெவ்வேறு ஹதீஸ்கள்ல இதை சொல்லியிருக்கிறாங்க, இந்த ஹதீஸ்ல சொல்லல. ரவாஹு அபூ யஅலா, இந்த ஹதீஸை இமாம் அபூ யஅலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். தைலமி, இமாம் தைலவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். வஸஹஹஹு தஹபி, இமாம் தஹபி அவர்கள் இந்த ஹதீஸை சரியான ஹதீஸ் என்று கூறியிருக்கிறார்கள். அபூ யஅலா, அதாவது முஸ்னத் அபி யஅலா, அதுல வந்து 2349வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. வஸக்கரஹுல் ஹைசமி, இமாம் ஹைசமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கூறியிருக்கிறார்கள். ஃபி மஜ்மஇ ஸவாயித், மஜ்மஇ ஸவாயித் என்கிற நூலில் சொல்லியிருக்கிறார்கள். முதல் பாகம் 48வது பக்கம். வபுன ஹஜர் ஃபில் மதாலிபில் ஆலியா, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் மதாலிபில் ஆலியா என்கிற நூலில் இந்த ஹதீஸ 2863வது ஹதீஸாக கூறியிருக்கிறாங்க.
சரி, ரமலான் மாதத்துல நோன்பை விடுபவரை அச்சமூட்டுதல். நபி அவங்க எப்படி அச்சமூட்டி இருக்கிறாங்க இந்த ஹதீஸ்ல? ரமலான் மாதத்தை விடுவதனால் அவர் காஃபிராகி போய்விடுகிறார். ஹலாலுத்தம், அவர் கொலை செய்யப்பட வேண்டியவர். இஸ்லாமிக் கவர்மெண்ட் இருக்கும் பொழுது ஒருவர் நோன்பை விடுகிறார், அவர் விடுவதற்கு எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, எந்த ஒரு காரணம் இல்லை என்று தெளிவாக தெரிந்தால் அவர் கொலை செய்யப்பட வேண்டிய மனிதர். அந்த அளவிற்கு நோன்பை விடுவதில் குற்றம் இருக்கிறது, பாவம் இருக்கிறது. முதல் ஹதீஸை நாம் பார்த்து விட்டோம். அடுத்து நாம பார்க்க இருக்கிறது இரண்டாவது ஹதீஸ். வஹன் அபி ஹுரைரத்த, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகிற ஹதீஸ். யாரு ஒருவர் ரமலான் மாதத்துல ஒரு நாள் அவர் நோன்பை விடுவதற்கான அனுமதி இல்லாமல் அவர் நோன்பை விட்டால், அதாவது நோயாளி நோன்பை விட்டு கொள்ளலாம், பிரயாணி நோன்பை விட்டு கொள்ளலாம், இப்படி எல்லாம் மார்க்கத்துல குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் விதிவிலக்காக சிலரை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அனுமதி கொடுத்திருக்கிறான். அப்படி அனுமதி வழங்கப்படாமலேயே யார் ஒரே ஒரு நாள் நோன்பு விடுகிறாரோ அவர் காலம் முழுக்க நோன்பு நோற்றாலும் அதற்கு ஈடாகாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ ஒரு நோன்பை விடுறதுல நபி அவங்க என்ன சொல்றாங்க? காலம் முழுக்க நோன்பு இருந்தால் நோன்பு இதுக்கு ஈடாகாது அப்படின்னு சொல்லி நபி அவங்க நோன்பை விட்டுடக்கூடாது என்று எச்சரிக்கிறார்கள். ரெண்டாவது ஹதீஸ், வஅன் அபி ஹுரைரத்தா, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால சொன்னார்கள், மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான, ரமலான் மாதத்திலிருந்து ஒரே ஒரு நாள் யார் நோன்பை விடுகிறாரோ, ஃபி கைரி ருஹ்ஸத்தின், அனுமதி இன்றி, அனுமதி இல்லாமல் ரமலான் மாதத்திலே யார் ஒரு நாள் நோன்பை விடுகிறாரோ, ரஹஸஹல்லாஹு லஹு, அல்லாஹ் யாருக்கு அனுமதி அளித்தானோ அவருக்கு இந்த ஹாவுடைய லமீர் வந்து ருஹ்சத், ரஹஸஹல்லாஹு, அல்லாஹ் எதற்கு அனுமதி அளித்தானோ, லஹு யாருக்கு அனுமதி அல்லாஹ் அளித்தானோ அந்த அனுமதி இல்லாமல், அல்லாஹ் யார் யாருக்கு அனுமதி என்று அனுமதி அளித்தானோ அந்த அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் ரமலான் மாதத்தில் யார் ஒரு நோன்பை நோற்றாரோ, லம் யக்லி அன்ஹு, அவரை தொட்டும் நிறைவேறாது, சியாமு தஹரி குல்லிஹி, காலம் முழுமையும் நோன்பிருப்பது அவரை தொட்டும் நிறைவேறாது. வயின் சாமஹு, அவர் காலம் முழுமையும் நோன்பு நோற்றாலும் அந்த நோன்பு இந்த ஒரு நாளைக்கு ஈடாகாது. ஒரு நாள் நோன்பு என்பது காலம் முழுக்க நோன்பு இருப்பதை விட சிறந்தது. ரமலான் மாதத்துல ஒரு நாள் நோன்பு இருப்பது காலம் முழுக்க நோன்பு இருப்பதை விட சிறந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல ரமலான் மாதத்தினுடைய அந்த ஒரு நோன்பை விடுவதனால் விட்ட அந்த மனிதர் காலம் முழுக்க நோன்பிருந்தாலும் அதற்கு ஈடாகாது என்று தெரிவித்திருக்கிறார். இந்த ஹதீஸ் ரவாஹு அபூதாவூத், இமாம் அபூதாவூத் அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவித்திருக்கிறாங்க. வபுனு மாஜா, இமாம் இப்னு மாஜா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸ் அறிவித்திருக்கிறார்கள். வத்திர்மிதி, இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை அறிவித்திருக்கிறார்கள். அபூதாவூதுல 2396வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. திர்மிதியில 723வது ஹதீஸ். இப்னு மாஜால 1672வது ஹதீஸ். இப்னு ஹுசைமா, இப்னு ஹுசைமால 1987வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. வகாலல் புகாரியு, புகாரி இமாம் சொல்கிறார்கள். வகால மேலும் சொன்னார்கள், அல் புகாரி இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், வயுத்கரு அன் அபி ஹுரைரத, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் கூறப்படுகிறது, ரஃப்உஹு, இந்த ஹதீஸை உயர்த்திய நிலையில், அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அளவில் உயர்த்திய நிலையில் நபி அவங்க சொன்னதாக அபூ ஹுரைரா அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிறது. மன் அஃப்தர யௌமன் மின் ரமலான, ரமலான்ல யாரு ஒரு நாள் நோன்பை துறந்தாரோ, நோன்பில்லாமல் இருந்தாரோ, மின் கைரி உதுரின், காரணம் இல்லாமல், வலா மரலின், நோயாக இல்லாமல், லம் யக்லிஹி சௌமுத் தஹர் வயின் சாமஹு, காலம் முழுக்க நோன்பு அவருக்கு நிகராகாது, ஈடு செய்யாது, கலா நிறைவேற்றாது. வயின் சாமஹு, அவர் காலம் முழுக்க நோன்பு நோற்றாலும் சரிதான். ஒரு நோன்பை விட்டதற்காக அவர் காலம் முழுமையும் நோன்பு இருந்தாலும் ஈடாகாது. இந்த இரண்டாவது ஹதீஸ்ல சொல்லப்பட்ட அதே விஷயம்தான் திரும்ப இங்கேயும் சொல்லப்படுகிறது. ஏன்னா இங்க புகாரி இமாமுடைய அறிவிப்பு இங்க இடம்பெறல, அதனால சஹீஹுல் புகாரில இடம்பெற்றிருக்கிறது. அது எப்படி இடம்பெற்றிருக்குங்கிறதுனால அதை சொல்லி திரும்ப அந்த ஹதீஸையும் இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு இங்க பாத்தீங்கன்னா ஃபி கைரி ருக்ஸத்தின் ரஹஸஹல்லாஹு லஹுன்னு வருது. இங்க மின் கைரி உருலின் உதுரின் வலா மரலின் என்று வருது. வாசக அமைப்பு மாறி வர்றதுனால உங்களுக்கு அதே ஹதீஸை திரும்ப கொண்டு தந்திருக்கிறாங்க. சரி, ஒபிஹி கால இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இதை கொண்டே சொல்லியிருக்கிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி சொன்னார்களோ அது மாதிரியே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். கால ஜஹபி, இமாம் ஜஹபி அவர்கள் சொன்னார்கள். இமாம் ஜஹபி அவர்கள் அவர்களுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். வஐந்தல் மூமினீன, மூமின்களிடத்தில் முகர்ரருன் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அன்ன மன் தரக்க சௌம ரமலான், யார் ரமலான் மாதத்துல நோன்பை விடுகிறாரோ, ரமலான் மாதத்தினுடைய நோன்பை யார் விடுகிறாரோ, பிலா மரலின், நோய் என்கிற காரணம் இல்லாமல் விடுகிறாரோ, அன்னஹு ஷர்ரும் மின ஜானி, அவர் வேசியை விட, விபச்சாரம் செய்யக்கூடிய மனிதரை விட தீங்கானவர். வ முதிமினில் ஹம்ரி, மது அருந்தக்கூடியவரை விட தீங்கானவர் என்று மூமின்களிடத்துல உறுதி செய்யப்பட்ட விஷயமாக இருக்கிறது. பல் என்றாலும் யஷுக்கூன ஃபி இஸ்லாமிஹி, அவர் முஸ்லிமா என்பதில் சந்தேகம் கொள்கிறார்கள். யாரு? மூமின்கள்.
வயலுன்னூன பிஹி அஸ்ஸன்தகா. ஜன்தகா அப்படின்னு சொன்னா அவர் மதம் மாறியதாக மக்கள் எண்ணுகிறார்கள். பிஹி அப்படின்னு சொன்னா நோன்பை விடக்கூடிய அந்த மனிதர், நோன்பை விடக்கூடிய அந்த மனிதரை மதம் மாறியதாக முஸ்லிம்கள் எண்ணுகிறார்கள், அவருடைய இஸ்லாத்துல சந்தேகப்படுகிறார்கள். வல் இன்ஹிலால் அப்படின்னு சொன்னா அவரை கொலை செய்வது ஹலால் என்றே முஸ்லிம்கள் இடத்தில் முஸ்லிம்கள் இடத்துல உறுதி செய்யப்பட்ட விஷயங்கள்ல ஒன்றாக இருக்கிறது. முஸ்லிம்களிடத்துல ஒன்று செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லி, உறுதி செய்யப்பட்ட விஷயம் என்று சொல்லி, அவர் விபச்சாரியை விட, விபச்சாரம் செய்யக்கூடிய மனிதனை விட கெட்டவர், அதே மாதிரி மது அருந்தக்கூடிய மனிதனை விட்ட கெட்டவர் என்று உறுதி செய்யப்பட்ட விஷயமாக இருக்கிறது. இருந்தாலும் உறுதி இல்லாம சந்தேகப்படுறது என்ன அப்படின்னு கேட்டா, அவருடைய இஸ்லாத்துல சந்தேகப்படுறாங்க, அவர் மதம் மாறியதாக அவரை எடுத்துக்கொள்வதில் சந்தேகப்படுறாங்க. அதோடு வல் இன்ஹிலால் அப்படின்னு சொன்னா கொலை செய்யறதுலையும் அவரை கொலை செய்திடலாமா அன்று சந்தேகப்படுறாங்க. கொலை செய்யற அளவிற்குண்டான ஒரு ஆளா அப்படின்னு சொல்லி. ஆனா சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அங்க ஹலாலுத்தம் அப்படின்னு சொல்லி உறுதியாகவே நபி அவங்க சொல்லிட்டாங்க. அதனால இஸ்லாமிக் கவர்மெண்ட் இருக்கும் பொழுது வெளிப்படையாக ஒருவர் எந்த ஒரு காரணமும் இல்லாமல் நோன்பை விடுகிறார் என்று சொன்னால் அவர் கொலை செய்யப்பட வேண்டியவர் தான் என்பதிலே இந்த ஹதீஸ்ல நமக்கு ஆதாரம் இருக்கிறது. சரி, இப்பொழுது ரமலான் மாதத்துல நோன்பை விடுவதனால் அச்சுறுத்தல் அப்படிங்கிற அச்சுறுத்த வேண்டும் என்கிற தலைப்பின் கீழ் ஒரு இரண்டு ஹதீஸுகளை நம்ம பார்த்திருக்கிறோம். நம்பர் 1, நம்பர் 2 என்று. அதற்கு அடுத்து இமாம் ஜஹபி அவங்க சொல்கிற அந்த விஷயம் என்பது மிக பயங்கரமான, மிக மிக அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அல்லாஹ் ரமலான் மாத 30 நாளும் ஒரு ரமலான் மாதத்துல ஒரு நாள் கூட விடாம நோன்பு நோக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அடுத்ததாக இந்த ரமலான் மாதம் என்பது எதை கொண்டு தெரிபடுகிறது என்று சொன்னால், ரமலான் மாதத்தினுடைய பிறை பார்ப்பதை கொண்டுதான் தெரிபடுகிறது. இந்த பிறை பார்த்தல் என்பது நீதமான ஒரு மனிதரை கொண்டிருந்தாலும் சரிதான், ஒரு ஆள் பிறை பார்த்தாலுமே அந்த ரமலான் மாதம் என்பது தெரிபட்டுடும். அவர் நீதமானவராக இல்லை என்று சொன்னால் தெரிபடாது.
ரமலான் மாதம் அதாவது ஷஅபான் மாதம் 29 ரமலானுடைய பிறையை பார்க்கணும். இல்லை என்று சொன்னால் அது தானாகவே ரமலான் மாதம் என்பது ஷாபான் 30 நாள் பரிபூர்ணமாக பூர்த்தியாகும் பொழுது ரமலான் வந்துவிடும். இப்படித்தான் ரமலான் என்பது தெரிபடுகிறது. பிம யஸ்புத்து ஷஹரு, ரமலான் மாதம் எதை கொண்டு தெரிபடும்? யஸ்புத்து ஷஹரு ரமலான், ரமலான் மாதம் என்பது தெரிபடும் பெருயத்தில் ஹிலால், பிறை பார்ப்பது கொண்டு தரிபடும். வலவ் மின் வாஹிதின் அதிலின், நீதமான ஒரு மனிதரை கொண்டிருந்தாலும் சரிதான். அவ் அல்லது இக்மாலி இத்ததி ஷாபான சலாசீன யோமன், ரமலான் மாத ஷாபான் மாதத்தை 30 நாளாக பரிபூர்ணமாக ஆக்குவது கொண்டு, இத்தத்னா எண்ணிக்கை, இக்மால்னா பரிபூர்ணமாகிறது, 30 நாளாக எண்ணிக்கையில் ஷாபான் பரிபூர்ணமாகுவது கொண்டு ரமலான் மாதம் தெரிபடும். ரமலான் தெரிபடுறதுக்கு ரெண்டு தான். ஒன்று, ஷாபான் மாதத்தினுடைய 29வது நாள்ல ஒரு நீதமான ஒரு ஆள் பிறை பார்க்கணும். ஒரு ஆள் பிறை பார்த்தாலும் அது ஒரு நீதமான ஆளாக இருந்தால், நீதமான ஒருவர் பிறை பார்த்தாலும் அந்த ஒருவர் பார்த்த பிறையின் மூலமாக ரமலான் மாதம் தெரிபட்டுடும். அல்லது 30வது நாள் அந்த ஷாபான் மாதம் கம்ப்ளீட் ஆனால் அடுத்து வருவது ரமலான் என்பது உறுதியாகிவிடும். இந்த ரெண்டு அடிப்படையில தான் ரமலான் மாதம் என்பது தெரிபடும். இதற்கு சான்று என்ன? ஹதீஸுகள் நமக்கு சான்றாக கொண்டு வரப்படுகிறது. ஒன்று, அனைபினி உமர், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படுகிற ஹதீஸ். பால அவங்க சொன்னாங்க, தரா அன்னாஸ் அல் ஹிலால, மக்கள் பிறையை பார்த்தார்கள். அக்பர்து, அப்பொழுது நான் அறிவித்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல நான் அறிவித்தேன், அன்னி நிச்சயமாக நான் ராய்துஹு, பிறையை பார்த்து விட்டேன் என்று நான் அறிவித்தேன். ஃபஸாம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுது நோன்பு நோற்றார்கள். வ அமரன்னாச பிஸ்ஸியாமிஹி, நோன்பை கொண்டு மக்களுக்கு ஏவினார்கள்.
மக்கள் பிறையை பார்க்கிறார்கள், யாருக்காவது அந்த பிறை தென்பட்டதா, யாராவது அறிவித்தார்களா என்றால் இல்லை, நான் தான் அறிவித்தேன். நான் அறிவித்த அறிவிப்பை கொண்ட நபி அவங்க நோன்பு நோற்று மக்களையும் நோன்பு நோக்க சொல்லிவிட்டார்கள். அதனாலதான் மேல சொன்னாங்க, நீதமான ஒரு ஆள் பிறை பார்த்தாலும் போதுமானது. ரவாஹு அபூ தாவூத், இமாம் அபூ தாவூத் அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வல் ஹாக்கிம், இமாம் ஹாக்கிம் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வபுன ஹிப்பான், இப்னு ஹிப்பான் அவங்களும் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. வஸஹஹாஹு, இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸ சஹீஹான ஹதீஸ் என்றும் சொல்கிறார்கள். அபூதாவூதுல 2342வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கிறது. தாரகுத்னி, இமாம் தாரகுத்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அவங்க அவங்களுடைய நூல்ல ரெண்டாம் பாகத்துல 156வது ஹதீஸாக அறிவிக்கிறாங்க. தாரமி இமாம் அவர்கள் அவங்களுடைய நூல்ல இரண்டாம் பாகத்துல நாலாம் பக்கத்துல, இங்க வந்து தாரகுத்னி இமாம் வந்து ரெண்டாம் பாகத்துல 156வது பக்கத்துல. நாம சில வேளைகள்ல தவறுதலா, அதாவது பக்கம் என்று சொல்வதற்கு பகரமாக ஹதீஸ் நம்பரா சொல்லிடுவோம். அதை நீங்க கவனிச்சுக்கங்க. பாகம் என்று வந்தாலே அடுத்து வர்றது பக்கம்தான். பாகம் குறிப்பிடாமல் படாமல் வந்தால் மட்டும்தான் அது ஹதீஸுடைய எண் என்பதை நீங்க விளங்கிக்கணும். இங்க பாருங்க, தாரகுத்னி இமாம் ரெண்டாம் பாகத்துல 156வது ஹதீஸா கொண்டு வந்திருக்கு, 156வது பக்கத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. தாரமி இமாம் அவங்க ரெண்டாம் பாகத்துல நாலாம் பக்கத்துல கொண்டு வந்திருக்கிறாங்க. பாகம் 2 பக்கம் 4. இப்னு ஹிப்பான் அவர்கள், இமாம் இப்னு ஹிப்பான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூல்ல 3447வது ஹதீஸாக அந்த ஹதீஸை இடம்பெறச் செய்திருக்கிறார்கள். வல் ஹாக்கிம், ஹாக்கிம்ல இமாம் ஹாக்கிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய நூல்ல முதல் பாகத்திலேயே 423வது பக்கத்துல இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. வல் பைஹக்கி, இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலில் நான்காவது பாகத்துல 212வது பக்கத்துல இந்த ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு நாம் ரமலான் மாதத்தை விடுவதனால் எச்சரிக்கைகள் என்னென்ன இருக்கிறது என்பதை நாம் ஹதீஸின் வழியாக பார்த்து விட்டோம். அதற்கு பிறகு மிக முக்கியமாக இமாம் தஹபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய கருத்து மிக முக்கியமான ஒரு கருத்து, அந்த கருத்தையும் நாம் பார்த்து விட்டோம். அதை தொடர்ந்து ரமலான் மாதம் என்பது எதை கொண்டு தெரிபடுகிறது, எந்தெந்த வழியாக அது ரமலான் உறுதியாகிறது என்கிற விவரத்தை பார்த்தோம். அதன் கீழே ஒரு ஹதீஸையும் நாம் விளக்கத்திற்கு பார்த்தோம். தொடர்ந்து நாம் ஹதீஸ்களை பார்க்க இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்திலே அவற்றையெல்லாம் நாம் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.